World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு டிஎன்ஏ கர்மா வாழ்வியல் பரிகார ஜோதிடர் திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களை வரவேற்றிருக்கலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இன்று நம்ம அரங்கத்தில் வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தலைப்பு ஒரு அருமையான தலைப்பு. இதில் வந்து நம்ம குருஜியோட கருத்துக்கள் கேட்குறோம். பொதுவாக வந்து ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம், ராசி, தசா, புத்தி, அந்தரம் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். லக்னத்துக்கு முத முக்கியத்துவம் தருவோம், ராசிக்கு சில பேர் நட்சத்திரத்துக்கு அப்படின்னு வரும். தசா புத்தின்னு எடுத்துக்கும் போது நிறைய விஷயங்கள், ஒவ்வொரு தசையும் லக்ன ரீதியாக எந்த ஆதிபத்தியம் அந்த கிரகம் வாங்கியிருக்கு அப்படிங்கிற விஷயம். இதில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான தலைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். மிகவும் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு தலைப்பு. இதனால் நிறைய பயம் வந்து மக்களிடையே வந்திருக்கு. சில குறிப்பிட்ட ஜோதிடர்கள் வந்து இதை வந்து ஹைலைட் பண்ணி நிறையா பேசுகிறாங்க. அப்போ வந்து இதில் நிறையா பயமான கருத்துக்கள் தான் மக்களிடையே பரவிட்டுருக்கு. அப்போது அந்த பயத்தை நீக்கி எளிதாக இதை புரிந்து கொள்றதுக்கு ஈஸியான வழிகள் இருக்கா, இதுக்கு எளிய பரிகாரங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் வேதகன், காரகன், பாசகன், போதகன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து இந்த நான்கு கிரகங்கள் வந்து இருக்கும், நான்கு வகையான விஷயங்கள் இருக்கும். இதுக்கான விளக்கம், இதுக்கான காரணம் என்ன, அதில் என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு குருஜி கிட்ட தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக வேதகனை பார்த்து நிறையா பயப்படுறாங்க. அந்த பயம் தேவையா? வேதகன் என்றால் என்ன, வேதகன் எப்படி செயல்படும், அதே மாதிரி காரகன், பாசகன், போதகன், இதற்கான விளக்கம் குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி சொல்லுங்க குருஜி, அதுக்கான விளக்கங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மிக அருமையான ஒரு தருணத்தில் மிக சிறப்பான கேள்விகளோடு வந்திருக்காங்க எல்லாரும். ரொம்ப அருமையான ஒரு சப்ஜெக்ட் இந்த வேதகன் சப்ஜெக்ட்டுங்கிறது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே வந்து பயப்படக்கூடிய அவசியம் அப்படிங்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் அப்படிங்கிறதே நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜோதிடமே நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படிப்பட்ட கர்மாவை செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம பாவத்துக்கு உண்டான தண்டனையை அனுபவிக்கணும். நம்ம செஞ்ச புண்ணியத்துக்குண்டான நன்மையை அனுபவிக்க போகிறோம், நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ அது என்ன பாவம் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஜாதகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான தண்டனைகளை கொடுப்பதற்காக நம்முடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட ஜோதிட கலையில் சில முக்கியமான டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த வேதகன், பாசகன், போதகன்லாம். இது என்னமான தன்மையில் வெளிப்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கர்மா தீரியை ஃபஸ்ட்டு படித்தாதான் இந்த தன்மையை பற்றி தெளிவாக சொல்ல முடியும். வெறும் வேதகன்னு சொல்கிறதுனால எதுவுமே நடந்துட போகிறது கிடையாது. கர்மா தீரியில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுத்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறவங்களுக்கு நல்லதை நடக்க விடாமல் ஆப்போசிட்டாக கெடுதல் பண்ணிடுறீங்க அப்படின்னா அது ஒரு கர்மாவாக உருவாகுது. அதுதான் உங்களுக்கு வேதகனாக வந்து உங்களை பயமுறுத்தி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த தருணத்தில் உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி தலைகீழ ஒரு கெடுதலை கொடுத்துரும். அதுதான் வேதகன் செய்யக்கூடிய விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்க கல்யாணத்துக்காக எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த பொண்ணு தான் நமக்கு மனைவியாக வரப்போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணமே நடக்காமல் நின்று போயிடும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும்னு நினச்சிட்டு இருப்போம். பட் குழந்தை பாக்கியம் கிடைக்காம போகும், தள்ளி போயிடும், அபார்ஷன் ஆகிடும். இப்படி கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்க விடாமல் எதிர்மறையான பலன்களை கொடுக்குது பார்த்தீங்களா? அதுதான் வேதகனோட தன்மை. இது எதனால் வருது? நீங்கள் உங்களுடைய முன்னோர்களோ அல்லது நீங்களே ஒரு போன ஜென்மத்திலேயோ யாருக்காவது ஒரு நல்ல விஷயம் கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்க விடாமல் தடுத்திருப்பீங்க. அதனால் அந்த கர்மாவின் பின்னணியாக தான் தொடர்ச்சியாக தான் வேதகன் உங்களுக்கு செயல்படுறார். அடுத்தது போதகன் வாங்க. போதகன் எந்த மாதிரி தன்மைன்னா அந்த வார்த்தையிலே இருக்குது. போதகன் அப்படின்னா போதனைன்னு அர்த்தம். போதகன்னாலே வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஏதோ ஒரு ஜென்மத்தில் யாருக்காவது வாழ்க்கை பாடத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்துருப்பீங்க. எப்படி கற்றுக் கொடுத்துருப்பீங்க? நல்ல வாழ்க்கை பாடம்னா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு இவரை மாதிரி நாம் இருக்கணும்னு ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கலாம். கெட்ட வாழ்க்கை பாடம்னா ஒருத்தவங்களோட பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம ஏமாத்திருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன இருப்பீங்க? அவருக்கு ஒரு குருவாக மாறி இருப்பீங்க. ஆனால் கெட்ட வழியில் ஒரு வாழ்க்கை பாடத்தை அவர் கற்றுக் கொடுத்துருப்பீங்க. இப்படி நல்ல வழி கெட்ட வழியில் வாழ்க்கை பாடத்தை நம்ம எப்படி கற்றுக் கொடுத்துருக்கோமோ அதன் அடிப்படையில் அந்த போதகன் செயல்படுவார். ஸோ போதகன் வந்து நல்லதை மட்டும் செய்ய மாட்டார், கெடுதலும் செய்வார். எப்படிப்பட்ட கெடுதல் செய்வார்? ஒரு கெடுதலை செஞ்சு அதன் மூலியமாக ஒரு ரியலைஸ் பண்ணக்கூடிய தன்மை வாழ்க்கையில், ஓ இந்த தப்பை நம்ம பண்ணிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை பாடத்தை பெரிய அளவில் புகற்றவர் தான் போதகன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கலாம். அடுத்தது வந்து பாசகன். பாசகன் அப்படிங்கிறவர் என்னன்னா, நமக்கு எல்லா சூழல்கள்லையும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நமக்கு நியாயமாகவும் நமக்கு விசுவாசமாகவும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு எல்லா சூழல்லையும் எல்லா கஷ்டத்துலையும் நம்ம கூட வந்து நிற்பாங்க, உதவி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பாசகன் அப்படிங்கிறவர் உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் முன்னேறுவதற்கு தேவையான உதவிகளை கொடுப்பவர் தான் பாசகன். ஸோ அந்த வார்த்தையிலே இருக்க பாருங்க, பாசமாக நமக்கு உதவி செய்பவர் அப்படின்னு அர்த்தம். இது எதனால் இந்த பாசகன் இப்படி செயல்படுறாருன்னா, ப்ரீவியஸ் பர்த்தில் நீங்கள் என்ன கர்மா தீரி இதுக்கு பின்னாடி இருக்குன்னா, ஒருத்தங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்வதற்கு எல்லா சூழல்கள்லையும் கூட இருந்து அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. அவங்க படிப்புக்காக உதவி பண்ணியிருப்பீங்க, கல்யாணத்துக்காக உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்களோட குழந்தை பாக்கியத்துக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. இப்படி எல்லா விஷயத்துக்கும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனோட பயனாக தான் பாசகன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நமக்கு எல்லா விதத்துலையும் உதவி பண்ணக்கூடிய அமைப்பாக வருது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கர்மா தீரியோட நீங்கள் பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காரகன். காரகன் அப்படிங்கிறவர் ஒரு காரணத்தை சொல்லக்கூடியவர், லைஃபோடைய நோக்கத்தை சொல்லக்கூடியவர். நாம் இந்த ஜென்மத்தில் இந்த பிறப்பு எதுக்காக எடுத்திருக்கோம், இந்த பர்பஸ் ஆஃப் பர்த் என்ன, பிறப்பின் நோக்கத்தை நம்ம சரியாக தான் கொண்டு போயிட்டுருக்கோமா, அந்த வழியில தான் பயணிச்சுட்டு இருக்கோமா, அதை சரியான பாதையில அமைத்து கொடுப்பதற்கு தான் இந்த காரகன் அப்படிங்கிறவர் செயல்படுறார். இது எதுக்காகனா, கர்மா தியரியில பார்க்கும்போது ஒரு மனிதனோட வாழ்க்கையில அவங்க பிறப்பின் நோக்கத்தை அடைவதற்காக சரியான ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக நீங்கள் ஒரு காலத்தில் இருந்திருப்பீங்க யாருக்காவது. அதனுடைய பயனாக தான் உங்களுக்கு இந்த காரகன் கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும். இப்படி இந்த நாலு விஷயங்களையும் கர்மா தியரியோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, வேதகன் ஏன் கெடுதல் செய்கிறார், போதகன் ஏன் பால் லைஃப் பாடத்தை கொடுக்குறார், பாசகன் ஏன் உதவி செய்கிறார், காரகன் ஏன் நம்மளை சரியான பாதையில் கொண்டு போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கலாம். இப்படி தான் நீங்கள் அதை அப்ரோச் பண்ணணும்.
அருமை குருஜி, எளிமையான அருமையான விளக்கம். வேதகன்னா வேதனையை கொடுப்பார். அதாவது பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும்னு சொல்கிற மாதிரி நம்ம என்ன செயல் செஞ்சுருக்கோமோ, யாருக்கு கொடிய பாவம் தீங்கிழைத்தமோ அது வந்து நம்ம வேதகனா வேதனையை கொடுக்குன்னு சொல்லிட்டீங்க. போதகன் என்பது வந்து போதனைன்னு சொல்லிட்டீங்க. அப்போ நமக்கு போதகன் என்பவர் நன்மையை செய்வார். காரகன் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ற விளைவுகள் தரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. பாசகன்னா பாசம், நண்பன் அப்படிங்கிற நண்பேண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு எப்போவுமே உதவி செய்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ வேதகன், போதகன், பாசகன், காரகன் அப்படிங்கிற கிரகங்களை வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதுக்குரிய கர்மா, அந்த கர்மா தேரைப்படி எந்த கர்மாவை நம்ம செய்து பிறப்பெடுத்திருக்கிறோமோ அந்த கர்மாவின் பலனாக இதெல்லாம் அமையும் எளிமையாக சொன்னீங்க. நன்றி குருஜி. இதற்கான இந்த வேதகன் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கிரகம் வேதகனாக செயல்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்போது ஒரு கிரகம் தசை நடத்தும் போது அதோடைய வேதகன் கிரகம் தசை நடந்தால் அல்லது தசாயோ புத்தியோ அல்லது ஒரு கிரகம் வேதகன் சாரத்திலிருந்து திசை நடத்தும் போது எவ்வாறு பலன் கொடுக்கும், அதில் எந்த கிரகம் செயலிலிருந்து பலன் கொடுக்காமல் போகும், அதாவது வேதகனுடைய வேதனையை தராமல், அதுக்கு விதிவிலக்கு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு எளிய விளக்கம்.
பொதுவாக இந்த வேதகன் கான்செப்டும் சரி, பாசகன், போதகன் இதெல்லாமே வந்து தசாபுத்தியில் தான் செயல்படும்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. தசாபுத்தியில் மட்டும் இல்லை, நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம ராசி கட்டத்தின் அடிப்படையிலையும் செயல்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு சனிக்கு வேதகன் வந்து செவ்வாய். அப்போ செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டத்தில் ஒருத்தங்களுக்கு சனி இருந்தாலே அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அடிக்கடி சனி சம்பந்தமான காரகத்துவத்தில் ஒரு நெகட்டிவான பலன் நடந்துக்கிட்டே இருக்கும். கால் சம்பந்தமான வலி வரலாம், தொழில் சம்பந்தமான முடக்கங்கள் ஏற்படலாம், சித்தப்பா உறவுகளில் ஏதாவது பிரச்சனை வரலாம், அவங்களுக்கு வேலையாட்கள் ஒழுங்காக அமைய மாட்டாங்க. அந்த சனி சம்பந்தமான காரகத்துவங்களே அவங்களுக்கு லைஃப்பில் பிரச்சனைகளாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதோட வெளிப்பாடு தான் தசாபுக்தியில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு சனி வேதகன் சாரத்தில் இருந்து பத்தொம்போது வருஷம் திசை நடத்துது அப்படின்னா அந்த பத்தொம்போது வருஷமும் அதனுடைய தாக்கத்தை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிப்பீங்க. ஆனால் அதனுடைய முழு தன்மையும் எங்கே நடக்கும்னா அதோட புத்திகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். முழுசாக சனி திசை வேதகன் புத்தியில் நடந்துருச்சு எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து கொஞ்சம் உள்ளே போய் நம்ம கிரக வலிமையும் கூட நம்ம செக் பண்ணணும். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேதகன் சாரத்தில் கிரகம் இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரம் வந்து புஷ்கரம் ஒரு வேளை வாங்கிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு நன்மைகளே செஞ்சிடும். ஆனால் சனிக்கு புஷ்கரம் வாங்குற வாய்ப்பு இல்லை. ஏன்னா செவ்வாய் நட்சத்திரத்துக்கு புஷ்கரமே கிடையாது. இதே வேறு சில நட்ச கிரகங்கள்லாம் இருக்குங்கன்னா அதுக்கெல்லாம் புஷ்கரம் வந்து நம்ம அழகாக எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இப்போ சந்திரன் எடுத்துக்கோங்க. சந்திரனுக்கு வேதகன் பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ சந்திரன் வந்து இப்போ கிருத்திகையில் நிற்கிது அப்படின்னா வேதகன் சாரத்தில் நிற்கிதுன்னு அர்த்தம். அதே கிருத்திகை நாலாம் பாதத்தில் நிற்கிதுன்னா புஷ்கர நவாம்சம் வாங்கிருச்சு. அப்போ அந்த வேதகனோட தன்மை என்ன ஆகும்னா அந்த வேதகனோட தன்மையை குறைத்து கெடுதலை குறைச்சி நல்லதை செய்யக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அப்போ எதையுமே வந்து பொதுப்படையாக பார்க்கக்கூடாது. சூட்சமமாக அது என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குது, புஷ்கரம் வாங்கியிருக்கா, இந்த மாதிரி தன்மைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து இந்த செயல்பாடுகள் வந்து குறிப்பாக ஒரு தசை நடக்கும்போது புத்தியில் ரொம்ப பர்ஃபெக்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தங்களுக்கு குரு திசை நடக்குதுன்னா குரு திசையில் சூரியன், குருவுக்கு சூரியன் தான் வேதகன். அப்போ குரு திசை நடக்கிறவங்களுக்கு சூரிய புத்தி வர டைமில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த வேதகனோட இம்பேக்டை நம்ம உண்மையிலே பார்க்க முடியும். அந்த மாதிரியான தன்மையை வந்து அது கொடுக்கும். ஸோ அது என்னமான தன்மைகளை கொடுக்கும் அப்படின்னா சூரியன் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்பாவுக்கு கண்டம் ஏற்படுத்தலாம், அல்லது வந்து தலையில் அடிபடலாம், அல்லது வந்து மாமனாருக்கு பிரச்சனை வரலாம், ஆண் வாரிசுக்கு பிரச்சனை வரலாம். இந்த மான உயர் பதவியில் இருக்காங்கன்னா அந்த பதவியிலேருந்து கீழே வரக்கூடிய சூழல் ஏற்படும், அவமானங்களை கொடுக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான சோதனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ இதை நம்ம பார்க்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுவே வந்து நன்மைகளையும் செய்யக்கூடிய அமைப்பாக மாறிடும். ஏன் நன்மைகளை செய்யும்னா அந்த சூரியன் நட்சத்திர ரீதியாக ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்கும். ஸோ நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிடும். அதே மாதிரி சில பேருக்கு இயற்கையாகவே பரிகாரமாக மாறிடும் அவங்க வாழ்க்கையே. பரிகாரமாக மாறிடுச்சுன்னா அப்போ அவங்களுக்கு கெடுதலே நடக்காது. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருப்போம், குரு திசையில் சூரியன் புத்தி வருது, அப்போ அவங்களுக்கு வந்து கெடுதல் நடக்க போதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்களுக்கு ஒரு முதல் ஆண் வாரிசு பிறந்து அப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கும். கரெக்டாக குரு திசை சூரிய புத்தியில் ஒரு ஆண் வாரிசு பிறந்து உடனே இறந்து போயிடும். அப்போ என்ன ஆயிரும், அந்த சூரியனோட தோஷம் அதிலே விலகிருச்சு. அப்போ அவங்களுக்கு இந்த சூரிய புத்தி முடிகிற வரைக்கும் வேறு எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு கொடுக்காது. அப்போ ஒரு உயிர் பலி ஆயிடுச்சுன்னா வேறு எந்த பிரச்சனையும் வராது. இப்படி என்னமான வாழ்க்கை பேட்டர்ன் அவங்களுக்கு நடந்திருக்குங்கிறத கிளைண்ட்டுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு தான் அந்த ஜாதகரை பார்த்து தான் முடிவு பண்ணணும். நம்ம எடுத்தோடனே வேதகன் புத்தி நடக்குது அவங்களுக்கு நெகட்டிவ் ஆயிடும்னு சொல்லிடக்கூடாது. இந்த மாதிரி ஆல்ரெடி அந்த கர்மா அனுபவிச்சுட்டு கூட அவங்க வந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தோட வேதகன், போதகன், காரகன் எப்படி செயல்படுவாங்கங்கிறத துல்லியமாக பார்க்கணும். பார்த்து நம்ம முடிவெடுத்தோம்னா அவங்களுக்கு கரெக்டான வாழ்க்கை வழிகாட்டுதலை நம்ம ஜோதிட ரீதியாக கொடுக்க முடியும்.
அருமையான விளக்கம் குருஜி. நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு கிரகத்தின் சாரம் அப்படிங்கிறது. ஏன்னா சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போவான்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு கிரகத்தின் சாரத்தை கொண்டு அந்த சாரம் சுபசாரமாக இருந்த வேதகன் கிரகமாக இருந்தால் கூட சுபசாரம் பெற்று புஷ்கரத்தில் இருந்தால் நன்மையே செய்யும். விதிவிலக்காக இதை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப அருமை. இன்னொரு முக்கியமான கேள்வி, நிறைய பேரோட சந்தேகம். சில ஜோதிடர்கள் வந்துட்டு ஏழு கிரகங்களுக்கு மட்டும் வேதகனை குறிப்பிடுகிறார்கள், ராகு கேதுக்களுக்கு வேதகன் என்பது இல்லை என்றாங்க. ஆனால் நம்ம நீங்க மேக்சிமம் நிறைய வகுப்புல சொல்லியிருக்கீங்க ராகு கேதுகளுக்கும் வேதகன் இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த ராகு கேதுகளுக்கு வேதகன் எவ்வாறு செயல்படும், இந்த வேதகனுக்குரிய பரிகாரங்கள் என்ன?
பொதுவாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு வந்து வேதகன் வந்து சூரியன். அப்போ ராகு சூரியனோட நட்சத்திரத்தில் நிற்கிறார். கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் இருந்தாலும் வேதகனாக செயல்படுவார். அதே மாதிரி ராகு திசை நடக்கும்போது சூரிய புத்தி வரும்போது பாருங்கள், அப்போ கண்டிப்பாக அவங்க பிரச்சனையை சந்திப்பாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் ராகு திசையில் சூரிய புத்தியில் ஒரு பெரிய ப்ராப்ளங்களையும் பெரிய பிரச்சனைகளையும் அனுபவிச்சவங்களை அனுபவ ரீதியாக பார்க்க முடியுது. ஏன்னா ராகுவுக்கு வேதகன் வந்து சூரியனாக தான் செயல்படுறார். அதுக்கப்புறம் கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு வேதகன் வந்து சந்திரன். இப்போ கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்குது. ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் இருந்தாலும் அது வேதகனாக செயல்படும். அல்லது கேது திசை நடக்கும்போது எப்போ சந்திர புத்தி வருதோ அப்போ ஒரு கடுமையான தோஷத்தை உண்டு பண்ணி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. ஸோ இப்படி பிரச்சனைகளை நம்ம சொல்கிறோம், போதகன் வந்து நல்லது கெடுதலையும் செய்வார்னு சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே வந்து பரிகாரங்கள் இருக்குது. இந்த பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆராய்ச்சியில் நிறையா கிளைண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வேதகன் வந்து பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு பண்ணுறாரு தான். ஆனால் சில பேருக்கு வந்து பிரச்சனையை குறைச்சி கொடுத்துருக்கார். ஏன் குறைத்து கொடுக்குறார் அப்படின்னு பார்க்கும்போது, இயற்கையாகவே இது ஒரு கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கிறனால கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் பஞ்சங்கத்தில் எந்த அங்கத்தோட கண்ட்ரோலராக வர்றாருன்னா கர்ணத்தோடைய கண்ட்ரோலராக வர்றார். ஸோ அது காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ யார் கர்ணநாதனை ஸ்ட்ராங்காக இயக்குறாங்களோ, கர்ண வழிபாடை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு இந்த வேதகனுடைய பிரச்சனைகளும் இந்த மாதிரியான பாதிப்புகள் அவங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. அது நிறைய பேர் வாழ்க்கையில் பார்க்க முடியுது. அப்போ கர்ண வழிபாடு வந்து இதுக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேதகன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு விஷயத்தை நமக்கு கிடைக்க விடாமல் ஆப்போசிட் ஆக்குறார். அப்போ நாமளே அதை ஆப்போசிட் ஆக்கிக்கிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக நம்ம தப்பிச்சு வெளியில் வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை இழக்க வைக்கிறார். இழக்கிறதுனா என்ன? தியாகம் செய்வதுன்னு அர்த்தம். அந்த விஷயம் நம்மளை விட்டு விரயமாகுதுன்னு அர்த்தம். அப்போ நிறைய பேருக்கு இந்த புதன் திசையில் செவ்வாய் புத்தி வேதகன், செவ்வாய் திசையில் புதன் வேதகனாக வரனால அவங்களாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் பேரில் லேண்ட் இருந்தால் தயவு செஞ்சு அந்த டைமில் வச்சுக்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் வேறு யார் பேர்லையாவது எழுதி வச்சுருங்க. டோட்டலாக நீங்கள் என்ன ஆயிடணும், நம்ம பேரில் எந்த சொத்தும் இல்லை அப்படிங்கிற நிலைக்கு வரணும். இல்லையா நாங்கள் கொஞ்சம் வசதியானவங்க சார், எங்களுக்கு அந்த வேதகனோட பிரச்சனையே வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த லேண்டை என்ன பண்ணுங்க, ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ தானமாக நில தானத்தை செய்திருங்க. செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேதகனால எந்த பிரச்சனையும் வராது. இப்படிதான் ஒரு வாடிக்கையாளர் வராரு, அவருக்கு புதன் திசையில் செவ்வாய் புத்தி, வேதகன் பிரச்சனையை கொடுத்துருக்குமே நான் கேள்வி கேட்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல சார், நான் சொத்து தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். அப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது அவர் அந்த வேதகன் புத்தி ஆரம்பித்தோடனே அவருடைய ஒரு ஏக்கர் நிலத்தை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் எழுதி வச்சிட்டார். முருகன் கோயில் ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சிட்டார். அப்போ என்ன ஆயிடுச்சு, வேதகன் புத்தியில் ஒரு பெரிய பரிகாரம், ஒரு இழப்பீடாக அந்த அது வந்து கோடிக்கணக்கில் அந்த சொத்து போகும், அது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சிட்டார். அது எவ்வளோ பெரிய பரிகாரம். அப்போ அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு ஆகலை. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சூட்சமமான பரிகாரம் இருக்குது. நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளரே நிறையா பரிகாரத்தை சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. நம்ம ஒரு சப்ஜெக்டை பிடிச்சிட்டு விதியை பிடிச்சிட்டு அது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும் கொடுக்கும்னு சொல்லிட்டு இருப்போம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், ஜோதிடத்தில் இந்த ரூல் நூறு சதவீதம் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு எந்த ரூலும் கிடையாது. நூறு சதவீதம் நன்மையை கொடுக்கணும் எந்த ரூலும் கிடையாது. இது எல்லாமே கர்மா தியரியை பேலன்ஸ் பண்ணியும் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய கர்மா எப்படி ட்ராவல் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் அதை நம்ம பலன் எடுக்க முடியும், பரிகாரம் எடுக்க முடியும். அதனால தான் என்ன சொல்கிறோம், ஜோதிடர்கிட்ட வந்தால் உங்கள் பிரச்சனையை உண்மையாக சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நான் இப்படிலாம் பண்ணினேன், இப்போ இந்த சூழலில் இருக்கேன், நான் நெக்ஸ்ட்டு ஃபியூச்சர் லைஃப்பை எப்படி கொண்டு போகலாம், அப்படி இறந்த காலம், நிகழ்காலம், அதுக்கப்புறம் எதிர்காலம், இந்த மூணையும் ஜோதிடர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு சொல்யூஷனை வாங்கணும். நம்ம பாட்டுக்கு வந்து ஜாதகத்தை கொடுத்தோம்னா ஜாதகம் இப்போ சனி திசையில் செவ்வாய் நடக்குது வேதகன், அப்போ நீங்கள் உருப்பிடாமல் போயிடுவீங்க, கஷ்டப்படுவீங்க அப்படின்னு நெகட்டிவ் பலனை சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு இறந்த காலத்தில் என்ன நடந்திருக்கு, என்ன தான தர்மம் பண்ணிட்டு வந்திருக்கார், அவர் எப்படி ட்ராவல் பண்ணியிருக்கார் அந்த கர்மால, அந்த கர்மா தீரியை பார்க்காம ஜாதகம் பார்த்தோம்னா தப்பான பலன்களையும் தப்பான கைடன்ஸையும் கொடுத்துருவோம். ஸோ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை வந்து நம்ம நிச்சயமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி வேதகனுக்கு வந்து கரணத்தை இயக்கிறது ஒரு அற்புதமான பரிகாரம். அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தை தியாகம் செய்யணும். தியாகம் செஞ்சிட்டாலும் அது வந்து அது பிரச்சனை இல்லாமல் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாருக்காவது வந்து லக்ன பாவமே இல்லை இந்த வேதகனில் சம்மந்தப்படுது, பிரச்சனையில் சம்மந்தப்படுதுன்னா லக்ன பாவங்கிறது ஒரு தலைமை பதவி. ஸோ ஒருத்தருக்கு அப்படி தான் லக்னாதிபதியே வேதகன் கிரகமாக வரனால நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட தலைமை பதவியிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க.
உங்கள் போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் அவருக்கு எதுவும் ஆகலை. இல்லைன்னா அவருக்கு தலையில் அடிபட்டிருக்கும், தலையில் ஏதாவது பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஸோ இப்படி ஒரு ஒரு கடுமையான ஒரு விஷயத்தை அவங்க அந்த பரிகாரமாக ஃபாலோ பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து ஈஸியாக தப்பிச்சுக்கொள்ளலாம்.
நன்றி குருஜி. ஒரு வேதகன் கிரகம் வேதகன் சாரத்தில் இருந்தாலோ அல்லது வேதகன் கிரகம் தசா புத்தி நடந்தாவோ, ஒரு தசையில் ஒரு கிரகத்தின் புத்தி வேதகனாகவோ அல்லது ஒரு கிரகம் வேதகத்தின் வேதகன் சாரத்தில் இருந்தாவோ எளிமையான பரிகாரங்கள் செய்தால் வெற்றி பெறலாம்னு சொல்லியிருக்கீங்க. விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கு உண்டு அப்படின்னு இருக்கீங்க. அப்போது வந்து ஒரு கிரகம் என்ன கிரகம் சம்மந்தப்படுதோ அந்த கிரக காரகத்துவ பொருளை தியாகம் செய்தல், தானம் செய்தல் மூலமாக எளிமையான வாழ்வியல் நம்ம வாழலாம், பயப்பட தேவையில்லை, வேதகனை பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அருமை குருஜி. இந்த வேதகன் அப்படிங்கிறதுக்கு இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்களே எளிமையான பரிகாரங்கள், இதுக்கு ஏதாவது ஆலய வழிபாடுகள் உண்டா?
பொதுவாக வந்து இந்த ஆலய வழிபாடு எப்படி எடுக்கலாம்னா, இந்த வேதகன் அமைப்பையே கிரகச்சேர்க்கையாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ புதன் திசையில் செவ்வாய் புத்தி வேதகன், செவ்வாய் திசையில் புதன் வேதகன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ புதனுக்கும் செவ்வாய்க்கும் தான் அங்கே ஒரு பிரச்சனையே உண்டாகுது. அப்போ இதை கிரகச்சேர்க்கையாக பார்க்கும்போது என்ன மாதிரி கோயில் சொல்லலாம்னா, வீரராகவ பெருமாள் சொல்லலாம். திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள், கொடுமுடியில் இருக்கக்கூடிய வீர நாராயண பெருமாள், இவங்க எல்லாரும் செவ்வாய் புதன் காம்பினேஷனில் வரக்கூடியவங்க. இந்த கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வேதகன் சம்மந்தப்பட்ட தாக்குதலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒருவேளை இந்த கிரகம் நீர் ராசியில் சம்மந்தப்பட்டால் அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணுங்க. அல்லது நெருப்பு ராசியில் சம்மந்தப்பட்டால் போய் விளக்கு போட்டுவாங்க. காற்று ராசியில் சம்மந்தப்பட்டால் ஒரு சகஸ்கரநாம அர்ச்சனை பண்ணிவிடுங்க. நில ராசியில் சம்மந்தப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணணும், போய் தானம் ஏதாவது அந்த கோயிலுக்கு பண்ணிவிடுங்க. காற்று ராசியாக ஒரு மலர்கள் வாங்கிட்டு போய் போட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சூட்சமமாக சில ஸ்தலங்கள் இருக்குது, அங்கே நீங்கள் போய் பண்ணிட்டு வரலாம். இப்போ சனி செவ்வாய் சம்மந்தம், சனி திசையில் செவ்வாய் புத்தி நடக்குது, வேதகனோட இயக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் போய் ஒரு பலி கொடுத்துடுவாங்க. சனி செவ்வாய் அப்படின்னாலே ரத்த பலி அப்படின்னு அர்த்தம். கோழி வெட்டலாம், ஆடு வெட்டலாம், இப்படி ஏதாவது ஒரு பலி கொடுத்துட்டிங்கனாலும் அந்த வேதகனோட தன்மை வந்து நீங்கிடும். சங்கிலி கற்பன் சுவாமிக்கு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கிராம தேவதைகளுக்கு பண்ணலாம். இவங்கெல்லாம் சனி செவ்வாயோடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியவங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த அமைப்புகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா பரிகாரம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு கிரகச்சேர்க்கை காம்பினேஷனாக பார்த்து கோயில்களை எடுத்தோம்னா சூட்சமமாக அது பரிகாரமாக வேலை செய்யும். நிறைய பேருக்கு அதை சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு.
அருமை குருஜி, மிக்க நன்றி. எளிய முறையில் ஆலயங்களுக்கு வந்து பிரவேசம் பண்ணி நம்ம வெற்றி அடையலாம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வேதகன் எடுத்துட்டோம்னா நம்ம வந்து பயப்பட தேவையில்லை, எளிய பரிகாரங்கள் இருக்குது, ஆலயம் போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் பொதுவாகவே இந்த வேதகன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு தசாபுத்தியில் வரக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ராகு திசை நடக்குது, அப்போ ராகு திசையில் சூரிய புத்தின்னு சொல்லிட்டீங்க. ஒருவேளை ராகு சூரியனோட சாரத்திலேயே இருக்காருன்னா புஷ்கரத்துல இருந்தால் பயம் இல்லைன்ட்டீங்க. ஆனால் ஒருவேளை சு புஷ்கரத்தில் இல்லாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி வீடுகளிலிருந்து சூரியனோட சாரத்தில் இருந்தால் அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளணும், அதுக்கு எளிய பரிகாரம் என்ன?
பொதுவாக வந்து இந்த புஷ்கரத்தில் இல்லாமல் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையான பாதிப்பு இருக்குது. விபத்துகளையோ அல்லது மருத்துவ ரீதியான ஒரு பெரிய சர்ஜரி கொடுக்கறது, அதுக்கெல்லாம் அது இல்லாமல் வந்து ஒரு உயிரையே போக்குற அளவுக்கு கூட தன்மை இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேதகன் புத்தியில் உயிரும் விட்டுருக்காங்க. ஸோ அது நெகட்டிவ் இருக்கிற அளவுக்கு அதை சரி பண்ணுற அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது. அது என்னென்னா அவங்களுடைய கர்மா தான். அந்த கர்மா முன்னாடியே ஒரு நல்ல ஜோசியரை பார்க்காம தடுத்து நிறுத்தியிருக்கும். ஜோசியர்கிட்ட பரிகாரம் கேட்டும் அந்த பரிகாரத்தை அவங்க செய்யாமல் விட்டுருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ராகு கேதுக்கள் தொடர்பாகி சூரியன் வேதகனாக வருது, அது ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பாகுதுன்னா அப்போ என்ன பண்ணிக்கணும்னா கம்ப்ளீட்லி போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நாள் அட்மிட் ஆகிடுங்க. அட்மிட் ஆகி மெடிக்கல் செக்கப், பாடி ஃபுல்லாக மெடிக்கல் செக்கப் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கு பத்தாயிரம் செலவாகட்டும் இருபதாயிரம் செலவாகட்டும் மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் டாக்டர்கிட்ட போய் செக்கப் தான் பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடியே போய் ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கும் போது உங்களுடைய அந்த நெகட்டிவான கர்மாலேருந்து கண்டத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். இதுக்கு பெஸ்ட்டு ரெமடியாக வந்து முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை செய்வது தான்.
அருமை குருஜி, எளிமையான பரிகாரம் இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாம், பயப்படாமல். இனிமேல் ராகு வந்து சூரியன் சாரத்தில் இருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னா யாருமே பயப்படாதீங்க. ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து எளிமையாக உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் வேதகன் அப்படிங்கிற விஷயத்துல நிறையா விஷயம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த வேதகன் நம்மளோட குருஜியோட பழைய வகுப்புகளில் சொன்ன விஷயங்கள், அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் பயன்பெற்ற விஷயம்தான். வேதகனும் சில நேரங்களில் நமக்கு நன்மையை செய்வார், வேதகனும் சில நேரங்களில் லாபம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த வேதகன் பணபரஸ்தானங்களிலோ அல்லது ஒன்று ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானங்களிலோ இருக்கும்போது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிற விஷயம் நம்ம குருஜி நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அதுக்கான விளக்கமும் அதை நம்ம எப்படி அந்த சா சாரத்திலேயோ ஒன்று ஐந்து ஒன்பது சாரத்திலேயோ இல்லை பாவத்திலேயோ இருக்கும்போது பணபரஸ்தானத்திலேயோ இருக்கும்போது ரெட்டிப்பு பலனாக பெறுறதுக்கு எளிமையான பரிகாரங்கள் என்ன, அதற்கான விளக்கம்.
பொதுவாக வந்து இதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னா, அந்த கிரகம் எந்த மாதிரியான தன்மையில் உட்காந்து பலன் கொடுக்க போகிறாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். வேதகன் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் மாதிரி தான். அதை நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் நேச்சுரலாகவே ஒரு கிரகத்துக்கு ஸ்தான பலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து இரண்டாம் அதிபதியே வேதகனாக வந்துடுறாரு, அவர் இரண்டுலேயே வந்து ஆட்சி பெற்று உட்காந்துருக்கார் அப்படின்னா அப்போ வேதகனை மட்டும் தான் அவர் செய்வார்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வருமானத்தையும் அவர் கொடுப்பார். அப்போ வருமானத்தை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாருன்னா கூடவே சேர்ந்து அந்த வருமானத்தில் ஒரு பிரச்சனையும் கொடுத்துருவார், ஒரு தடையும் கொடுத்துருவார். அப்போ என்ன பண்ணிக்கணும், அவர் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்காருன்னா அதை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி நிறையா தான தர்மங்களை நம்ம நிறையா பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவாருன்னா வேதகன் ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா அது வேதகன் சம்மந்தப்படும் போது அதை நம்மள்ட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். அப்போ நாமளே என்ன பண்ணிடணும், வரக்கூடிய விஷயத்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தான தர்மமும் பண்ணிடணும். இப்போ ரெண்டாம் பாவ ஆதிபத்தியம் பதினொன்றாம் பாவ ஆதிபத்தியம்லாம் வருது, லட்சக்கணக்கில் உங்களுக்கு பணம் வருது, கோடி கணக்கில் பணம் வருதுன்னா ஒரு பத்து சதவீதத்தை எடுத்து ஏழை மக்களுக்கு ஒதுக்கி வச்சுருங்க. அதன் மூலிமா தான தர்மம் பண்ணுறது, வஸ்திர தானம் செய்கிறது, அந்த பணத்தில் ஒரு பத்து சதவீதத்தை எடுத்து மற்றவர்களுக்காக செலவு பண்ணிட்டீங்கனாலே வேதகனுக்கு அதுவே ஒரு பரிகாரம் மாதிரி ஆகிடும். அப்போ என்ன ஆயிரும், நன்மை நடக்கக்கூடிய விஷயத்துல கூட உங்களுக்கு கெடுதல் நடக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். நீங்கள் சம்பாரிச்ச விஷயத்தை காப்பாற்றிக்கலாம்.
அருமை குருஜி, எளிமையான விஷயம், அருமையான பரிகாரம் இது. உண்மையை சொல்லப்போனால் லாபத்தில் வந்து பொதுமக்களுக்கும் ஒரு பங்கீடு தரணும். தான தர்மங்கள் செய்யும்போது நமக்கு லாபம் ரெட்டிப்பாகும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இனிமேல் வேதகன் வந்து எனக்கு சுபசாரம் பெற்றிருந்தாலும் பயம் அப்படின்றது யாருமே இருந்துடாதீங்க. ஏன்னா பயம் கொள்ள தேவையில்லை, அதற்கு எளிமையான வழிமுறைகள் என்னிடம் உள்ளதுன்னு நம்ம குருஜி சொல்லிட்டாரு. அடுத்த கேள்வி எப்போவுமே நம்ம எதிர்பார்க்குற கேள்வி தான், இதற்கான வகுப்புகள் உண்டா, எப்போது, கட்டணம் எவ்வளவு, எவ்வளவு நாட்கள் அப்படிங்கிற விஷயம். குருஜி, வகுப்பு உண்டுங்களா வேதகனுக்கு?
நிச்சயமாக இருக்குது. இதை பற்றி வகுப்பை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அது ஒரு சின்ன வகுப்பாக ஒரு மூன்று மணி நேர வகுப்பாக தான் நடத்தியிருந்தேன். மாணவர்கள் இதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக வகுப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்காக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பு, தொடர் வகுப்பாக பாஞ்சு நாள் தொடர் வகுப்பாக நடத்த போகிறேன். தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெற போகுது. பிப்ரவரி மாதத்தோடைய ஒரு டாப் ஹைலைட்டிங் வகுப்பே இதுதான். இந்த வகுப்பு வந்து பதினேழாம் தேதி பிப்ரவரி பதினேழு திங்கக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. டெய்லியும் ஈவினிங் வந்து இந்த வகுப்பு இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் நடைபெறாமல் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவருடைய ஜாதகத்தையும் வகுப்புலேயே ஆராய்ச்சி செஞ்சு அவங்களுக்கு வேதகனோட அமைப்பு ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கா, போதகன் எப்படி செயல்படுவார், அதுக்கு என்ன மாதிரியான வாழ்நாள் முழுவதும் பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இலவசமாகவே அந்த மாணவர்களுக்கு ஜாதகத்தை போட்டு ஆராய்ச்சி செஞ்சு சொல்ல போகிறேன். நிறைய பிடிஎஃப்ஸும் இதில் கொடுக்க போகிறேன். ஸோ இது ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். இந்த வருஷத்தோட ஒரு நல்ல ஒரு டாப் கிளாஸ் வகுப்பாகவே இந்த வகுப்பை நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதர்கள் வந்து ஒரு விஷயத்தை நோக்கி பயப்படாமல் அதை எப்படி பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணணும், அதுக்கு எப்படி பரிகாரம் பண்ணணும், அதுலேருந்து வெளியில் வரணும், அதுக்கான ஆராய்ச்சியை தான் ஒரு ஒரு ஜோதிடரும் செய்யணும். ஜோதிடத்தில் ஆயிரம் விதிகள் இருக்கலாம். இது கெடுதல் செய்யும்னு சொல்லலாம், நன்மையை செய்யும்னு சொல்லலாம். கெடுதல் செய்கிற விதியிலிருந்து எப்படி விதிவிலக்கை உருவாக்குறது, அதுக்கு எப்படி பரிகாரம் கண்டுபிடிக்கிறது, அதை ஆராய்ச்சி பண்ணுறது தான் ஜோதிடரோட வேலை. ஸோ நம்ம ஒரு டாக்டர் மாதிரி அந்த பேஷண்ட்டை எப்படியாவது உயிர் பிழைக்க வைக்கணும். அந்த மாதிரி நம்மள்ட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகுப்பாக தான் இந்த வகுப்பு இருக்கும். ஓரளவுக்கு ஜோதிட அடிப்படை நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் இந்த வகுப்பு புரியும். பேசிக் நாலேஜ் இருக்கிறவங்க ஒரு பேசிக்காக அடிப்படை தெரிஞ்சிருந்தாலும் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். ஜோதிடர்களாக இருக்கிறவங்களுக்கும் இந்த வகுப்பு ஒரு பெரிய ஒரு லைம் லைட்டிங்காக இருக்கும். நிறைய அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு கேதுகளுக்கு வேதகனே இல்லைன்னு சொன்னாங்க, பட் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அது சம்மந்தமாகவும் நிறைய கருத்துக்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக பழைய மாணவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, மூத்த குடிமக்களுக்கு எப்பயுமே நம்மளுடைய வகுப்பில் கட்டண சலுகை உண்டு. இந்த சலுகைகளையும் நீங்கள் எல்லாருமே அனுபவிச்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க.
அருமை குருஜி, மிக்க நன்றி குருஜி. பொதுவாக வந்து வேதகன், பாசகன், காரகன், போதகன் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, என்னிடம் தீர்வுள்ளது, எதற்கண்டும் அஞ்ச வேண்டாம். ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருந்தாலும் சரி, ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களில் இருந்தாலும் சரி, இயக்க இயக்கம் செய்வதற்கு எளிய முறைகள், எளிய பரிகாரங்கள் அப்படிங்கிறத நான் வகுப்பாக எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சுடாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது வந்து அனைத்து ஜோதிடர்களுக்கும் சரி, ஜோதிடர்கள் வந்து ஜாதகம் வந்த உடனே முதல்ல நம்ம வந்து பயமுறுத்துகிறோம். நிறையா பேர் வந்து பயமுறுத்துகிற விஷயமே வந்து இந்த வேதகன் சமீப காலங்களில் பயமுறுத்துகிறாங்க. அந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் போட்டாலுமே இது ஒரு ஹைலைட்டான கிளாஸ். உண்மையாகவே வரப்பிரசாதம். வரக்கூடிய மாணவர்கள் ஏற்கனவே எனக்கு எல்லாம் தெரியும்னாலுமே புதுசாக நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது, கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். மேலும் வந்து வந்து வேதகன் அப்படிங்கிறது வேதனையை தான் தருவாருன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் வேதகன் வந்து நன்மை செய்வார். எப்போது, எங்கு, எப்படி அப்படிங்கிறதான் இந்த வகுப்பில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் நம்மளது ஜாதகம், நம்மளுடைய பிறப்பு அப்படிங்கிறது முற்பிறவியில் செய்த கர்மா அப்படின்னு சொல்கிறோம். எப்பிறப்பாக இருந்தாலும் குருஜி குறிப்பிட்டு சொன்னார், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையுமே குறிப்பிட்டு நம்ம பார்க்கக்கூடியது இந்த தசாபுத்தி காலங்களில். அப்போது ஒரு தசாபுத்தி நடக்கும்போது இந்த வேதகன், காரகன், பாசகன், போதகன் மூன்றுமே நான்குமே இயங்கும். அப்போ எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்பட தேவையில்லை, என்னிடம் தீர்வுள்ளதுன்னு ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சேலஞ்சை நம்ம மீட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி எல்லாருமே நிறைய சக்ஸஸ் வரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையும் பிரபஞ்ச ஆசீர்வாதமும். இந்த வகுப்பு எடுத்து நமக்கு சிறப்பாக நமக்கு சொல்லித்தர்ற நம்ம குருஜிக்கு ஒரு நன்றி சொல்லிடுவோம். நன்றி குருஜி. அனைவரும் பங்கு பெற்று பயன்பெறுங்கள். அனைவரும் அனைத்து வளமும் பெற்று வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பணமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.